Sindhu Bhairavi next week new promo. சிந்துவோட கையில் பார்த்தீங்கன்னா அடிபட்டு இருக்கும். உடனே சிவா வந்து பதறி போகிறாங்க. சிந்து என்னாச்சு உனக்கு, கை ஏன் இப்படி இருக்குன்றாங்க. கை வந்து எனக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. பார்த்தா அப்படி ஏதோ தெரியல, நார்மலாக நல்லா தானே இருக்குன்றாங்க. டாக்டரே உனக்கு என்னை பார்த்தா என்ன தெரியுது சொல்லு, எனக்கு கை வந்து முடியலன்னு சொல்கிறேன், நல்லா தான் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கேன்னுவாங்க. இல்லை பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது அதனால தான்றாங்க. உண்மையாகவே என்னால் ஒன்றும் முடியலன்றாங்க. அதுக்கப்புறமா டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. உடனே சிந்து டாக்டர் கிட்ட வந்து இது மாதிரி எனக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் டாக்டர் கிட்ட போய் சொல்லணுன்றாங்க. ஏன்னா அவரை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. சரிம்மா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஆமாம் சிந்துவுக்கு இது மாதிரி ஃப்ராக்சர் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா சிந்துவோட கையில் கட்டு போட்டு வர்றாங்க. இந்த கட்டு ஒரு 4-5 நாளைக்கு இருக்கட்டுன்ற மாதிரி சொல்லுவாங்க. டாக்டரே எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரியா அப்படின்றாங்க. ஆ சரி சிந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு சிவாவுமே அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறமா டாக்டர் எனக்கு நீ ஊட்டி விடுன்றாங்க. என்னால் சாப்பிட முடியாது, ஸ்பூன் ஊட்டி விடுவாங்க, எனக்கு கையில் ஊட்டி விடு, ஸ்பூனை சாப்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னுவாங்க. சிவாவே வந்து சிந்துவுக்காக ஊட்டி விடுறாங்க. இதை பார்த்து ஸ்னேகா ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ச்சே எதுக்காக சிவா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒன்றுமே புரியலையேன்றாங்க. இவன் பண்ணுறது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க ஸ்னேகா. அடுத்து வரக்கூடிய ப்ரெமோல என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.